மண்ணில் வந்த நாள் தாயே உன் முகம் பார்த்தேன். எந்தன் முகம் பார்க்கும் முன் உன் கருவில் நீ என்னை சேர்த்தாய். மண்ணில் வந்த நாள் தாயே உன் முகம் பார்த்தேன். எந்தன் முகம் பார்க்கும் முன் உன் கருவில் நீ என்னை சேர்த்தாய். இரைந்து மாதங்கள் கருவில் தாங்கி உடல் இளைத்தாயே, என்னை ஈன்றெடுத்து வளர்த்து விடவும் பாடுபட்டாயே. நீ பட்ட துன்பங்கள் ஒவ்வொன்றையும் உள்ளம் அறியும் அம்மா. அம்மம்மா உன் துயரத்தை சொல்லிடவும் இந்த பாட்டு போதுமா. மண்ணில் வந்த நாள் தாயே உன் முகம் பார்த்தேன். எந்தன் முகம் பார்க்கும் முன் உன் கருவில் நீ என்னை சேர்த்தாய். உன் உறக்கம் கெடுத்து கொண்டு என்னை உறங்கச் செய்தாயே, நானோ நோய் வந்து படுத்து விட்டால் நீ தாங்க மாட்டாயே. அந்த இறைவன் கொடுத்த பரிசு உன்னை என் மனதில் தாங்குவேன். என் வயிற்றில் நீயும் பிறக்க வேண்டும் என்ற வரமும் வாங்குவேன். மண்ணில் வந்த நாள் தாயே உன் முகம் பார்த்தேன். எந்தன் முகம்.